கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் எல்லோரையும் அடியேன் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பொழுதும் சங்கீதம் 20:4 வசனத்தினை நாம் எல்லோருமாய் இணைந்து வாசிப்போமாக. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தராகிய இயேசு நமது மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளி நமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்ற வல்லமையுள்ளவர். உங்கள் அருகிலே இருக்கிறவர்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நம்முடைய மன விருப்பம் இரண்டு விதமாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று நன்மையான விருப்பங்கள், இன்னொன்று நன்மைக்கு புறம்பான விருப்பங்கள். நல்ல விருப்பம், கெட்ட விருப்பம். ஜெபத்திலே நம்முடைய விருப்பத்தின்படியாய் அவர் செய்ய வேண்டும் என்று சொல்லி நல்ல பல காரியங்களை சொல்லி நம்முடைய மன விருப்பத்தை இயேசுவிடத்திலே நாம் தெரியப்படுத்துகிறோம். அவர் தந்தருள்வார் என்ற விசுவாசத்தின் அடிப்படையிலே. அதே விசுவாசத்தின் அடிப்படையிலே சிலர் ஜெபிக்கிறார்கள், எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான், எனக்கு ஒரு எதிரி இருக்கிறாள், அவள் அழிந்து போகட்டும் என்று சிலர் ஜெபிப்பதும் உண்டு. இந்த மன விருப்பத்தின்படி அவர் நிச்சயமாய் தந்தருளவே மாட்டார். ஏனென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு சாகிறவனுடைய சாவை விரும்பாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் மனம் திரும்பி பிழைப்பதையே அவர் விரும்புகிறவராய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய மன விருப்பம் எப்படிப்பட்டதா இருந்தால் அவர் நமக்கு தந்தருள்வார் என்று 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 12வது வசனம், பக்கம் 251. ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய மன விருப்பத்தின்படி நமக்கு அருளி செய்கிற தெய்வம். நம்முடைய மன விருப்பத்தின்படி அவர் நமக்கு செய்யும்படிக்கு நமக்குள்ளாக உள்ளதின்படியே அவர் அங்கீகரிக்கிறார் என்று 2 கொரிந்தியர் 8வது அதிகாரத்தின் 12வது வசனம் நமக்கு அறிவை உணர்த்துகிறது. ஒருவனுக்கு மன விருப்பம் இருக்கிறது, அவனுக்குள் இல்லாததின்படி அல்ல, அவனுக்குள் உள்ளதின்படியே அவர் அங்கீகரிக்கிறார். உங்கள் வேத வாசிப்பின் நேரத்திலே இந்த வேத வசனத்தை நீங்கள் தியானித்து பாருங்கள். 3 வாக்கியங்களை கொண்டுதான் இருக்கிறது இந்த 2 கொரிந்தியர் 8வது அதிகாரத்தின் 12வது வசனம். முதலாவது வாக்கியம், ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால், எனக்கு மன விருப்பம் இருக்கிறது. இரண்டாவது வாக்கியம், அவனுக்கு இல்லாததின்படி அல்ல. மூன்றாவது வாக்கியம், அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். இன்றைக்கு நம் எல்லோருக்குள்ளும் மன விருப்பம் இருக்கிறது. அந்த மன விருப்பம் எப்படிப்பட்ட மன விருப்பமாய் உள்ளது என்பதின் அடிப்படையிலேயே அது அங்கீகரிக்கப்படும். அவர் உங்களுக்கு தந்தருளுவார். இந்த 8வது அதிகாரம் சமநிலை பிரமாணத்தை கொண்ட ஒரு அதிகாரம். மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமாகவும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைந்து போகவும் இல்லை என்ற சமநிலை பிரமாணம். சமநிலை பிரமாணத்தை குறித்ததான சத்தியங்கள் அநேகம் உண்டு. அதிலே ஒரு சத்தியம், மிகுதியாய் சம்பாதிக்கிறவர்கள் சபையிலே உண்டு, கொஞ்சமாய் சம்பாதிக்கிறவர்கள் சபையிலே உண்டு. ஆனால் இவர்கள் இருவரையும் தேவனாய் கர்த்தர் சமமான ஆசீர்வாதத்திலே நடத்துகிறார். சொற்ப வருமானத்திலே ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. அதிகமான வருமானத்தை பெற்றாலும் அதை சொற்பமாக செலவு செய்து ஆசீர்வாதமாக வாழுகிறவர்களும் உண்டு. இதுதான் சமநிலை பிரமாணம். இங்கே சொல்லப்படுகிற 2 கொரிந்தியர் 8வது அதிகாரத்தின் 12வது வசனத்தை சமநிலை பிரமாணமாக நீங்கள் கொள்ளுவீர்களேயானால் உங்களிடத்தில் உள்ளதின்படியே நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். அவர் உங்களுக்கு தந்தருள்வார். உங்களுடைய மன விருப்பத்தை அவர் பார்த்து அந்த மன விருப்பம் எந்த நிலையிலே உள்ளது, உங்களிடத்திலே உள்ளது என்ன, உங்களுடைய மன விருப்பம் எப்படிப்பட்டது என்பதை ஆராய்ந்து அதன்படியாய் அவர் அங்கீகரித்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர். நீங்கள் 2 கொரிந்தியர் 8வது அதிகாரத்தின் 12வது வசனத்தின் முதல் வாக்கியத்தை வாசியுங்கள். ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் மூன்றாவது வாக்கியத்திற்கு கடந்து வாருங்கள், அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். உங்களுக்குள்ளாக உள்ளது என்ன? உங்களுடைய மன விருப்பம் நல்லதா பொல்லாததா? உங்களுக்கு மன விருப்பம் இருக்கிறது, அது நல்லதா இருந்தால் அதன்படியே உங்களுக்கு உள்ளது எதுவோ அதன்படியே அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்குள்ளதா நல்லதல்லாதது உள்ளதா இருந்தால் அதை அவர் செய்ய மாட்டார். ஏன் என்று கேட்டால் சங்கீதம் 37:28 சொல்லுகிறது, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். அவர் உங்கள் மன விருப்பத்தின்படியெல்லாம் செய்தால் அவர் நியாயாதிபதியான தேவனாகிய கர்த்தராக இருக்க முடியாது. உங்களுடைய மன விருப்பம் நல்லதா இருந்தால் உங்களிடத்தில் உள்ளபடியே உங்களுக்கு அவர் அருளி செய்வார். உங்களுடைய மன விருப்பம் நல்லதல்லாததா இருந்தால் அவர் உங்கள் மன விருப்பத்தின்படி அருளி செய்ய மாட்டார். காரணம் என்ன என்று கேட்டால் சங்கீதம் 37:28 சொல்லுகிறது, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். நீங்கள் விரும்புகிற பிரகாரமாக அவர் செயல்பட முடியாது. சில கிறிஸ்தவர்கள் மேட்டிமையாக பேசுகிறார்கள், நான் ஒரு 40 நாள் உபவாசித்தால் போதும், என் எதிரியை தேவனாகிய கர்த்தர் அழித்தே விடுவார் என்று சொல்லி. அப்படியெல்லாம் அவர் செய்கிற தேவனே அல்ல. அப்படி சொன்னவர்கள் தான் அழிந்து போயிருக்கிறார்கள். மேட்டிமை. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். உங்களுடைய மன விருப்பம் நியாயமானதா இருக்கிறதா என்பதை விரும்புகிறவர். உங்களுடைய மன விருப்பம் நியாயமானதா இருந்தால் அதை அருளி செய்கிறவர். ஆகவே அவர் உங்களுக்கு தந்தருளும்படியாய் உங்களுடைய மன விருப்பம் நியாயமானதாய் காணப்படுவதாக. உங்களுடைய மன விருப்பம் நியாயமானதாய் காணப்படுவதாக. பிரயாசம் இல்லாமல் ஒரு பலனை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற நியாயம் உங்களுடைய இருதயத்தில் இருப்பதாக. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். அவர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருளுகிறவர். அதே வேளையிலே உங்களுக்கு மன விருப்பம் இருந்தால் உங்களுக்கு உள்ளதின்படியே அவர் அங்கீகரிக்கிறவர். உங்களுடைய மன விருப்பம் நல்ல வாழ்வு, மேன்மை, ஆசீர்வாதங்கள், பிறர் மெச்சிக்கொள்ளும்படியான வாழ்வு, இது நல்லதுதான். ஆனால் கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். நீங்கள் நியாயமான முறையிலே பாடுபட்டால், பிரயாசப்பட்டால், முயற்சி செய்தால், உழைத்தால் அவர் உங்களுக்கு பதிலளிக்கிறவராய் தந்தருளுகிறவராய் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருளுகிறவராய் இருக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் உங்களிடத்தில் உள்ளதின்படியே அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உங்களிடத்தில் இருக்க வேண்டியது என்ன என்று சொல்லி 1 ராஜாக்கள் 3 அதிகாரம் 9வது வசனம், பழைய ஏற்பாட்டிலே 427. ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். சாலமோன் ஞானியுடைய மன விருப்பம் எப்படிப்பட்டதா இருந்தது? அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். இது அவர் பார்வையிலே நல்லதாய் காணப்பட்டது. ஆனபடினால அவர் தந்தருளினார். அவர் நம்முடைய மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளி நமது ஆலோசனைகளை நிறைவேற்றுகிறவர். ஆனால் நம்முடைய மன விருப்பம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று கேட்கிற விண்ணப்பமா இருக்க வேண்டும். ஞானமுள்ள இருதயம் சாலமோனுடைய விருப்பமா இருந்தது. நம்முடைய விருப்பங்கள் அப்படிப்பட்டதாய் காணப்படும்படிக்கு நியாயத்தை விரும்புகிற தேவனுக்கு முன்பாக உங்களுடைய விருப்பங்கள் நியாயமானதாய் காணப்படுவதாக. சாலமோன் ஞானி ஞானத்தை கேட்டார். அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று கேட்டார். அவர் அப்படியே தந்தருளினார். ஏனென்று கேட்டால் பிரசங்கி 10வது அதிகாரத்தின் 10வது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, பக்கம் 799, ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். ஆனபடினாலே சகல காரியங்களையும் நீங்கள் செவ்வாயாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். ஆகவே அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று நீங்கள் கேட்பீர்களேயானால் நியாயத்தை விரும்புகிற தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருள வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஏன் ஞானம் அவசியம் என்றால் பிரசங்கி 2வது அதிகாரத்தின் 26வது வசனம், பக்கம் 793, தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார், தந்தருளுகிறார். அவர் உங்களுக்கு ஞானத்தை அளித்திருந்தால் நீங்கள் இன்றைக்கு நியாயமானவர்களை விரும்புவீர்கள், நியாயமானவைகளை விரும்புவீர்கள். அவருடைய ஞானத்தை நீங்கள் பெற்றிருந்தால் நீங்கள் உங்களுடைய மன விருப்பத்தை சரி செய்ய முடியும். நீங்கள் ஞானவான்களாயிருந்தால் நியாயத்தை விரும்புவீர்கள். ஏன் என்று கேட்டால் நம் தேவனாய் கர்த்தர் நியாயத்தை விரும்புகிற நியாயாதிபதி. நீங்கள் அமர்ந்திருந்து ஞானத்தை பிரயோகித்து பாருங்கள். நான் இந்த நிலையில் இருக்க காரணம் யார்? என் குடும்பத்தாரா, இந்த உலக ஜனங்களா, இல்லை என்னுடைய பலகீனமா என்பதை உள்ளதை உள்ளபடியே. ஆகவேதான் 2 கொரிந்தியர் 8:12 சொல்வது, அவனுக்கு உள்ளதின்படியே, உங்களுக்குள்ளாக என்ன உள்ளதோ அதன்படியே உங்களுக்கு அங்கீகரிக்கப்படும், அதன்படியே அவர் தந்தருள்வார். இப்பொழுது நீங்கள் அமர்ந்திருந்து ஞானமாய் சிந்தித்து பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் இழந்தவைகள் எவைகள், நான் பெற்றுக்கொண்டவைகள் எவைகள், நான் இழக்க காரணம் என்ன, நான் பெற்றுக்கொள்ள காரணம் என்ன, என் நிலை இப்படி இருக்க காரணம் என்ன, நான் உழைக்க வேண்டிய வயதில் உழைக்கவில்லையா, படிக்க வேண்டிய வயதில் படிக்கவில்லையா, சேர்க்க வேண்டியதை சேர்க்கவில்லையா, நான் எப்படி வாழ்ந்தேன், என் வாழ்க்கை எப்படி கடந்து போனது என்று சொல்லி இந்த நிமிடத்தில் நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்தால், ஞானமாய் சிந்திக்கும் போது நியாயம் வெளிப்படும். அவர் தேவனாய் கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறபடினாலே நியாயமாய் வாழ்கிற உங்களுக்கு அவர் நியாயம் செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவே மனம் போல வாழ்ந்துவிட்டு அவர் என் மன விருப்பத்தின்படி தந்தருள்வார் என்று ஜெபித்தால் அந்த ஜெபம் கேட்கப்படாது. சங்கீதம் 20:4, உங்கள் ஆலோசனை நிறைவேற்றவே முடியாது. ஆகவே நீங்கள் ஞானம் உள்ளவர்களாய் நியாயத்தை விரும்புகிற தேவனாய் கர்த்தரிடத்திலே போய் கேளுங்கள், அடியனுக்கு அடிமைக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். அவர் தந்தருளினார். அது அவர் பார்வைக்கு உகந்ததாயிருந்தது. கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். ஆகவே இன்றைக்கு உங்கள் மன விருப்பம் எப்படிப்பட்டதா இருக்க வேணும்? ஜெபத்திலே இயேசுவே நான் ஞானமாய் நடந்து கொள்ள எனக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தந்தருளும். ஜெபத்திலே என்ன கேட்கிறோம்? பூமிக்குரியவர்களே கேட்டுக்கொண்டு காலங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கேளுங்கள், அடிமைக்கு அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் இயேசுவே என்று கேளுங்கள். அது அவருக்கு உகந்த ஜெபம். ஏனென்று கேட்டால் தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவருக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார் என்று சொன்னால், ஞானமாய் தேவனாகிய கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் ஞானவானுடைய பிள்ளையாய் இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த அறிவு, எனக்கு கொடுத்த கைகால் பலன்கள், கண்ணின் காட்சிகள், வாயின் வார்த்தைகள், செவியின் சத்தங்கள், ஓசைகளை கேட்கும் ஆற்றல், என் உடல் ஆரோக்கியம் எல்லாவற்றும் தேவனாய் கர்த்தர் என்னை அற்புதமாய் வைத்திருக்கிறார் என்பதே ஞானம். எது ஞானம்? அவர் என்னை ஞானமாய் சிருஷ்டித்திருக்கிறார். என் தேவனாய் கர்த்தர் என்னை தம்முடைய ரத்தத்தினாலே கிரயமாய் கொண்டு பரிசுத்த வாழ்விலே என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அறிவு. ஆகவேதான் தேவனாய் கர்த்தர் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார் என்று வேதம் மூன்று வார்த்தைகளை பக்கம் பக்கமாக வைக்கிறது. ஞானத்தையும் புத்தியையும் சந்தோஷத்தையும் அல்ல. ஞானவான்களாய் இருக்கிறவர்கள் தேவனாய் கர்த்தர் என்னை கிருபையாய் ரட்சித்தார், அவர் என்னை கிருபையாய் நடத்துகிறார் என்ற அறிவோடு இன்பமாய் வாழ்வார்கள். ஒரு உச்சிதமான ஒரு உணவை நீங்கள் உண்கிறீர்கள், நீங்கள் ஞானமாய் சிந்திக்கிறீர்கள். தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு எனக்கு கிருபையாய் கொடுத்த ஒரு நல்ல உச்சிதமான ருசியான பதார்த்தம் என்று சொல்லி அறிந்து உணர்ந்து மகிழ்ச்சி அடைவீர்கள், இன்பத்தை அனுபவிப்பீர்கள். அறிவே இல்லாத சுய சிந்தை இல்லாத ஒருவனுக்கு அந்த ஆகாரத்தை கொடுத்தால் அவன் ஒரு மிருகத்தை போல புசித்து அதை உதாசீனப்படுத்துவான். இப்பொழுது ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் நீங்கள் அடையும்படிக்கு தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய மன விருப்பம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து பார்த்து உங்களுக்குள் உள்ளதின்படியே அவர் அங்கீகரிக்கிறவர். 2 கொரிந்தியர் 8:12 பிற்பகுதி. ஆகவே இன்றைக்கு உங்களுக்குள்ளாக இருக்க வேண்டியது என்ன என்று கேட்டால், நான் தேவனாகிய கர்த்தருடைய பார்வையிலே அவருடைய விருப்பத்தின்படி நியாயமானவைகளையே கேட்பேன். சங்கீதம் 37:28. அவருடைய நியாயத்தின்படி நீங்கள் கேட்பது எதுவென்று கேட்டால், என் தேவனாகிய கர்த்தரே, அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதை நீங்கள் ஞானமாய் சிந்திக்க வேண்டும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், அது உங்களுக்கு ஆதாயமாக இருந்தாலும், அது உங்களுக்கு இழப்பாக இருந்தாலும், உங்களுக்கு வேதனை கொண்டு வரதா இருந்தாலும், சந்தோஷத்தை கொண்டு வரதா இருந்தாலும், நீங்களும் என்றால் ஞானமாய் சிந்திக்க பழவீர்களேயானால் நீங்கள் அவரை அறிகிற அறிவிலே வளருவீர்கள். உங்களுக்குள்ளாக இன்பமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் களிப்பும் தங்கி இருக்க ஏது உண்டாகும். உங்கள் குடும்ப வாழ்வை நீங்கள் ஞானமாய் நடத்துகிறீர்களா? உங்களை ஆரோக்கியமான சரீரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஞானமாய் வாழ்கிறீர்களா? ஏனென்று கேட்டால் பிரசங்கி 10வது அதிகாரத்தின் 10வது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். நீங்கள் உங்க குடும்ப வாழ்வை செவ்வையாய் நடத்துவதற்கு ஞானமே பிரதானம். அந்த ஞானம் எனக்கு இல்லை என்று சொன்னால், 1 ராஜாக்கள் 3:9 சாலமோன் ஞானி கேட்கிறாரே, அடிமைக்கு அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் இயேசுவே என்று சொன்னால் அவர் உங்கள் மன விருப்பத்தின்படியே தந்தருளி உங்கள் ஆலோசனை நிறைவேற்றுவார். சங்கீதம் 20:4 படியாக. ஜெபத்துல என்ன கேட்கிறோம்? யாராயிலும் இயேசுவே நான் பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கிறார்களா? நான் பாவமற்ற ஒரு வாழ்வு வாழ வேணும், நான் பாவம் செய்யக்கூடாது, ஒரு கரையற்ற ஒரு வாழ்வு வாழ வேணும் என்று நீங்கள் கேட்டால் நீங்கள் ஞானவான்கள். அப்படி ஜெபிக்கிறவர்கள் உண்டோ? என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நான் யாருக்கும் எந்த துன்பமும் செய்யக்கூடாது, என்னால் எந்த ஒரு தவறும் நிகழக்கூடாது, ஒரு பரிசுத்தனாய் வாழ வேண்டும், எனக்கு அந்த கிருபையை தாரும், அதை தந்தருளும் என்று சொல்லி யாராலும் கேட்கிறவர்கள் உண்டோ? ஆனால் சாலமோன் ஞானி தேவனாய் கர்த்தரிடத்திலே சொப்பனத்திலே இதை கேட்டார். பின்வரும் வசனங்களை வாசித்து பாருங்கள். அவர் நித்திரை தெளிந்த போது இது சொப்பனம் என்று அவர் கண்டார் என்று சொன்னால், அவர் சொப்பனத்தில் கூட ஆவிக்குரிய சிந்தையிலே தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். கனவிலும் கூட அவருடைய எண்ணமெல்லாம் தேவனாகிய கர்த்தருக்குரியதா இருந்தது. ஏன் என்று கேட்டால், தேவனாய் கர்த்தர் எப்போதும் நியாயத்தை விரும்புகிறவர். அவர் சொப்பனத்திலே கேட்டதற்கு அவர் தந்தருளினார். உண்மையாக அவருடைய வாழ்க்கையில எல்லாமே ஞானமாய் நடந்தது. இன்றைக்கு உலகமே போற்றக்கூடிய சாலமோன் ஞானியாக அவர் இருக்கிறார். ஆகவே உங்களுடைய கனவிலும் கூட நீங்கள் ஞானமானவைகளை நினைப்பீர்களா? நியாயமானவைகளை விரும்புவீர்களா? தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் அவருடைய பார்வையில இன்னும் நல்லவர்களாக மாறுங்கள். பரலோகத்தின் தேவன் தம்முடைய ஞானத்தினால் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஒவ்வொன்றாக அறிந்து நடுநிலையிலிருந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். நீங்கள் ஒரு நாளில் ஒரு தவறு செய்தீர்கள், ஞானமற்ற முறையில நடந்து கொண்டீர்கள், ஆகவே இன்றைக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையிலே போய் நீங்கள் அவரிடத்தில் மனம் திரும்புங்களேன். இயேசுவை என்னை மன்னியும், அன்றைக்கு செய்த தவறுக்கு இன்றைக்கும் நான் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னை விடுவிக்க என்னை மீட்க உம்மால் முடியும். படிக்க வேண்டிய வயதிலே படிக்கவில்லை, சம்பாதித்த பணங்களை எல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செய்தேன், பொல்லாத சகவாசத்தை வைத்தேன், நான் கஷ்டப்படுகிறேன் என்பதை நான் அறிகிறேன். இப்பொழுதுதான் எனக்கு அந்த அறிவும் புத்தியும் ஞானமும் வந்தது. ஆகவே என்னை மன்னியும் என்று சொல்லி நீங்கள் அவரிடத்தில் திரும்புவீர்களேயானால் அது உங்களுடைய மன விருப்பமாக இருக்கிறபடினாலே உங்கள் உள்ளத்தில் உள்ளபடியே அது அங்கீகரிக்கப்படும். 2 கொரிந்தியர் 8:12. தவறுகளை ஒத்துக்கொள்ளக்கூடிய யாராவது இருக்கிறார்களா? தங்களுடைய தவறுகளை நினைத்து மனம் திரும்பக்கூடிய கிறிஸ்தவ ஜனம் இருக்கிறதா? ஆகவே அவருடைய பார்வைக்கு நீங்கள் நல்லவர்களாக மாறுங்கள். நீதிமொழிகள் 12:2 சொல்லுகிறது, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். எழுதிக்கொள்ளுங்கள். நீங்கள் அவரிடத்திலே போய் எனக்கு தயை செய்யும் ஆண்டவரே என்று கேட்கும் போது நீங்கள் நல்லவர்களாக மாறுகிறீர்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் இயேசுவிடத்திலே போய் எனக்கு தயை செய்யும் இயேசுவே என்று கேட்டால் நீங்கள் நல்லவர்களாக மாறுகிறீர்கள். நல்லவர்களாகிய நீங்கள் தேவனுடைய பார்வைக்கு நல்லவராக இருக்கிற உங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அவர் அளிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் ஞானவான்களாக சொல்லலாம், நல்ல ஒரு தேசத்தில் என் தேவனாய் கர்த்தர் என்னை வைத்து வைத்திருக்கிறார், நல்ல ஒரு குடும்பத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நல்ல ஒரு சூழ்நிலை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்ற அறிவு உங்களுக்கு உண்டாயிருந்தால் உங்களுக்குள்ளாக இன்பம் இருக்கும். ஏன் என்னிலும் மோசமான நிலையில வாழக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நீங்கள் ஒவ்வொருவரும் ஞானமா யோசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை எவ்வளவு மேன்மையா வைத்திருக்கிறார். நல்லவனாயிருந்தால் அவரிடத்தில் தயை பெறுவீர்கள். அவருடைய தயையை நாடுகிறவர்கள் நல்லவர்கள். அவர்கள் தேவன் பார்வையில நல்லவர்களாய் இருக்கிறபடினாலே தேவனாகிய கர்த்தர் அவர் தம்முடைய ஞானத்தை அவர்களுக்கு அருளி செய்வார். அவர்கள் ஞானத்தை பெற்றவர்களாய் தேவனாய் கர்த்தர் என்னை எவ்வளவு கிருபையாய் நடத்துகிறார் என்ற அறிவை உடையவர்களாய் வாழ்ந்து இன்பத்தை அனுபவிக்கிற தேவ ஜனமாய் காணப்படுவார்கள். ஆகவே ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம், ஞானமே பிரதானம். ஆகவே நீதிமொழிகள் 15:20 சொல்லுகிறது, ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். நீங்கள் ஞானமுள்ள மகனாய் மாறுவீர்களேயானால் பிதாவாகிய தேவன் சந்தோஷப்படுவார். அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று சாலமோன் ஞானி கேட்டார். அது அவருக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது, அது அவருக்கு சந்தோஷமாயிருந்தது. அப்ப ஞானமுள்ள மகனாய் சாலமோன் ஞானி காணப்பட்டபடியினாலே தேவனுடைய பார்வையில் அவர் நல்லவராய் காணப்பட்டார். தேவனுடைய பார்வையில் நல்லவராய் காணப்பட்ட அவருக்கு தேவன் தமது ஞானத்தையும் அறிவை இன்பத்தையும் வழங்கினார். சாலமோன் ஞானி இன்றைக்கும் முழு உலகமும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே என் மன விருப்பத்தின்படியெல்லாம் எனக்கு தந்தருளுகிற தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் நியாயத்தை விரும்புகிறவர். மறந்து போகாதிருங்கள். உங்களுடைய மன விருப்பம் வானளாவியது, ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய விருப்பம் நியாயமானது. அவர் நியாயமான விண்ணப்பங்களுக்கு மாத்திரமே தந்தருளுகிறவராயிருக்கிறார். நியாயமான ஆலோசனைகளை அவர் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 2வது அதிகாரத்தின் 6வது வசனம், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும். கர்த்தர் ஒருவனுக்கு ஞானத்தை கொடுக்கும்படியாக அவர் வாயின் வார்த்தை இன்றைக்கு வந்திருக்கிறது. அது அறிவையும் புத்தியும் கொடுக்கிறதா இருக்கிறது. அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளருவீர்களாக. அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர்ந்திருப்பது என்ன என்றால், சங்கீதம் 37:28 சொல்லுகிறதே, என் தேவனாகிய கர்த்தர், என் தேவனாகிய கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், நியாயமான வழியிலே உங்களை ஆசீர்வதிக்கிறவர். நியாயமாகவே நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளத்தக்கதாக தேவனாய் கர்த்தர் உங்களிடத்திலே நியாயத்தை விரும்புகிறவர். உங்களுடைய வாழ்க்கை முறையிலே அவர் நியாயத்தை விரும்புகிறவர். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 8வது வசனம், பக்கம் 294. இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். அவர் எதை தந்தருளுவார்? நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் நீதியின் கிரீடத்தை வைத்து வைத்திருக்கிறார். அதை எனக்கு அவர் தந்தருளுவார் அந்நாளிலே. அவர் அந்நாளிலே தந்தருளுவார். எந்நாளிலே என்று பார்க்க வேண்டும். எல்லோருமாய் 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் வசனம் 8 வாசியுங்கள். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய நியாயத்தை விரும்புகிற கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். அதுவரையிலும் ஒரு பேராகிராஃப். இரண்டாவது பேராகிராஃப், எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். இப்பொழுது அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற பிள்ளையாய் நீங்கள் இருந்தால் அந்த நீதியின் கிரீடத்தை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னம் என்னிலே உண்டாக வேண்டும். கரங்களை வைத்து கர்த்தரை மேம்படுத்தலாமா? அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை அவர் தந்தருளுவார். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? அவருடைய பிரசன்னமாகுதல் என்னிலே காணப்படட்டும் என்று விரும்புகிறீர்களா?
என் குடும்பத்திலே காணப்படட்டும் அவருடைய பிரசன்னம். நான் வேலை செய்கிற இடத்திலே அவருடைய பிரசன்னம் காணப்படட்டும். நான் ஜெபிக்கிற இடத்திலே அவருடைய பிரசன்னம் காணப்படட்டும் என்று விரும்புகிறவர்கள் அதை பெற்றுக் கொள்வார்கள். இது முதல், மீண்டுமாக வசனத்தின் தொடக்கத்திற்கு நீங்கள் வாருங்கள். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எது முதல்? 7வது வசனத்தின் முதல். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக நியாயத்தை விரும்புகிற கர்த்தர் எனக்கு அதை தந்தருளுவார். இப்பொழுது இந்த மனம் ஒரு போராட்ட களம். உங்களுடைய எண்ணங்களுக்குள்ளாக யுத்தங்கள் நடக்கிறது. அப்போ நல்ல போராட்டத்தை நீங்கள் போராடி ஓட்டத்தை முடிக்க, விசுவாசத்தை காத்துக்கொள்ள ஞானமே பிரதானம். அப்பொழுது நீங்கள் நீதியின் கிரீடத்தை சுதந்திரித்துக் கொள்ள தகுதியுடையவர்களாய் மாறுவீர்கள். ஆகவே உங்களுடைய மனதிலே பலவிதமான போராட்டங்கள் வருகிறது. எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்கும் போராட்டம் நடக்கிறது. இதை செய்வேனா? இதை செய்து முடிக்க முடியுமா? இதை செய்யாமல் விட்டுவிடட்டுமா? இது கிடைக்குமா? இது கிடைக்காதா? நல்ல போராட்டத்தை நீங்கள் போராடும்படிக்கும், ஓட்டத்தை ஓடி முடிக்கும்படிக்கும், விசுவாசத்தை காத்துக் கொள்ளும்படிக்கும், ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்து முடிக்கும்படிக்கும் ஞானமே பிரதானமாய் இருக்கிறபடினாலே அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்தால் அவர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருளி உங்கள் ஆலோசனை நிறைவேற்றி நீதியின் கிரீடத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்கிற கர்த்தராக இருக்கிறார். ஒரு நீண்ட பிரயாணம், ஒரு நீண்ட பிரயாணம். உங்களுடைய மன விருப்பம் அது நியாயமானதாக இல்லை, ஆனால் உங்கள் மனம் அதை விரும்புகிறது, அதன்படி எனக்கு தந்தருளும், என் ஆலோசனை நிறைவேற்றும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நல்ல போராட்டத்தை நான் போராடினேன் என் மனதிலே, என் ஓட்டத்தை ஓடி முடிக்கும் வரையிலும் என் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். என் மனதிலே மன விருப்பம் ஒரு போராட்டமாய் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. நான் வாழ்வேனோ சாவேனோ, எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, என் குடும்பம் எப்படி கரை சேரும் என்ற மன போராட்டம் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. அதிலிருந்து நீங்கள் ஜெயித்து பெறுவதற்கு, இந்த காரியத்தை செவ்வையாய் செய்து முடிப்பதற்கு பிரசங்கி 10வது அதிகாரத்தின் 10வது வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகிறது, ஞானமே பிரதானம். உங்களுடைய மன விருப்பம் எப்படிப்பட்டதா இருக்கு என்பதை நியாயமான முறையில் நீங்கள் நிதானித்து பாருங்கள். அப்பொழுது ஞானவானாய் காணப்படுவீர்கள். அந்த அறிவு உங்களுக்குள்ளாக வரும்போது உங்களுக்குள்ளாக இன்பம் உண்டாயிருக்கும், சஞ்சலம் நீங்கி போகும். ஆகவேதான் தேவனுடைய பார்வையில் நல்லவனாய் இருக்கிறவனுக்கு தேவனாய் கர்த்தர் ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார் என்று பிரசங்கி சொல்லுகிறது. நீங்கள் இன்பமாய் வாழ வேண்டுமா? நீங்கள் நியாயத்தை விரும்புங்கள். உங்களுடைய மன விருப்பம் நியாயமானதா என்பதை நீங்கள் முதலாவது நிதானித்து பாருங்கள் ஞானமாக. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்துக்குரியவர்களுக்காக ஜெபிப்பதை விட்டுவிடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள். ஏனென்று கேட்டால் நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை உங்களுக்கு தந்தருள்வார். என் நாளிலே நல்ல போராட்டத்தை நான் போராடி கொண்டிருக்கிறேன் கர்த்தாவே, என் ஓட்டத்தை ஓடி முடிக்க போகிறேன் கர்த்தாவே, உம்மிலே வைத்திருக்க விசுவாசத்தை நான் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்து கர்த்தாவே என்று எவர் ஒருவர் சொல்லுவார்களோ அவர்கள் அவருடைய பார்வையில் நல்லவர்களாக இருக்கிறபடினாலே அவர் மறுபடியும் மறுபடியும் ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளி அறிவை இன்பத்தையும் கொடுத்து ஓட்டத்தை ஓடி முடிக்க, விசுவாசத்தை காத்துக்கொள்ள, நல்ல போராட்டத்தை போராடி முடிக்க உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அநேக கிறிஸ்தவர்களுக்கு குறுக்கு வழியில் ஆசீர்வாதம். சென்னைக்கு சொல்லி இருக்கிறேன், தூத்துக்குடிக்கு சொல்லி இருக்கிறேன், மதுரைக்கு சொல்லி இருக்கிறேன், எங்க பாஸ்டர்கிட்ட சொல்லி இருக்கிறேன். எந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணாலும் நீங்கள் நீதியின் கிரீடத்தை சுதந்திரித்துக் கொள்ள வழியே இல்லை. நீங்கள் தேவனுடைய பார்வையில் நல்லவர்களாக இருந்தால் அவர் ஞானமுள்ள இருதயத்தை கொடுப்பார். அவருடைய பார்வையில் நீங்கள் நல்லவர்களாக இருக்கிறபடினாலே ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அவர் வழங்குகிறவராக இருக்கிறார். ஆகவே எனக்கு மாத்திரமல்ல, பரிசுத்த பவுல் பெரிய ஞானவான், எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருள வல்லமுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய மன விருப்பத்தின்படியாக அவர் உங்களுக்கு தந்தருளி உங்கள் ஆலோசனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புங்கள். என்னிலே அவருடைய பிரசன்னம் காணப்படட்டும், என் குடும்பத்தில் அவருடைய பிரசன்னம் காணப்படட்டும், என் வேலை ஸ்தலத்தில் அவருடைய பிரசன்னம் காணப்படட்டும், நான் செல்லுகிற இடமெல்லாம் அவருடைய பிரசன்னம் காணப்படட்டும், என்னை காண்கிறவர்கள் அவரை காணட்டும். அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிறவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்துவிடும். எது நடந்தாலும் அதை நிதானிக்கும்படியான அறிவை தந்துவிடும். அப்பொழுது நீங்கள் இன்பமான வாழ்வு வாழ முடியும். ஆகவே உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு எங்கே இருக்கு என்று சொன்னால் அவரிடத்தில் தயவை பெறுங்கள், அவருடைய தயையை கேளுங்கள், எனக்கு தயவு பாராட்டும் என்று சொல்லுங்கள். அவரிடத்திலே அவன் நல்லவனாய் காணப்படுவான். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நீதிமொழிகள் 12:2. நீங்கள் இன்றைக்கு இயேசுவிடத்தில் போய் ஜெபியுங்கள். இயேசுவே என் மேல் தயவாயிரும், என் மேல் கிருபையாயிரும், என் மேல் இரக்கமாயிரும். அந்த ஜெபம் நல்ல ஜெபம். ஏனென்றால் அவர் நியாயத்தை விரும்புகிற கர்த்தர். நீங்கள் அதை விட்டு விட்டு இயேசுவே நானும் பல வருடங்களா ஜெபிக்கிறேன், நீர் அவனை அடியும், அவனை கொல்லும், அவனை நொறுக்கும், அவனை இல்லாமல் பண்ணும் சொல்ல அவர் செய்யவே மாட்டார். இது அவருடைய பார்வையில் நியாயமே அல்ல. ஏனென்றால் சங்கீதம் 37:28 சொல்கிறது, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், உங்களுடைய மன விருப்பம் நியாயமானதா என்பதை பார்த்துத்தான் அவர் பார்வையிலே நீங்கள் நல்லவர்களாய் காணப்பட முடியும். படிக்கவே மாட்டேன், கைபேசியே நோண்டிக் கொண்டிருப்பேன், நினைத்தால் படிப்பேன், நினைத்தால் துதிப்பேன், விரும்பினால் வேதத்தை வாசிப்பேன், எனக்கு இஷ்டம் இருந்தால் வீட்டு வேலை செய்வேன். இது நியாயமா? நீங்கள் உங்க குடும்ப வாழ்விலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை நியாயமான முறையில செய்து கொண்டிருந்தால் அதை விரும்புகிற கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருள கிருபை பெருத்தவர். நீங்கள் ஒருவரோடு சம்பாஷிக்கையில ஞானமாய் சம்பாஷிக்க வேணும். அந்த சம்பாஷணையிலே நியாயம் இருக்க வேணும். ஏனென்றால் அவர் நியாயத்தை விரும்புகிறவர். நீங்கள் உங்களுடைய நாவை அடக்காத பட்சத்திலே அவர் உங்களுக்கு மன விருப்பத்தின்படி தந்தருள வாய்ப்பில்லை. நீங்கள் வாயை திறப்பதிலே ஞானம் இருக்க வேணும். நீங்கள் கண்களினால் காண்பதிலே ஞானம் வெளிப்பட வேணும். உங்கள் கரத்தின் கிரியிலே ஞானம் வெளிப்பட வேணும். நீங்கள் கையூட்டு வாங்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, வேலை செய்யாமல் ஓய்வெடுத்து சோம்பேறியா இருக்கக்கூடாது. உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் புசிக்க வேணும். இப்ப எல்லாவற்றிலும் ஞானம் பிரதானமாக இருக்கிறபடினாலே பிரசங்கி 10வது 10வது வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொரு காரியத்தையும் செவையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம்.